நீட்டா பண்ணு, நீட்டா பண்ணு.
கொடுவால எடுங்கடே, விட்டுறாங்க வலைய. ஏய் தூக்கார அப்படியே தள்ளி அடிச்சு விட்டுறாங்கடே, முரட்டு வலைடே.
நவுறா நவுறா.
வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. ரொம்ப தூரத்துல ஒரு கருப்பு கலர்ல என்னமோ மேய்ந்துட்டு இருந்துச்சு. கிட்ட போய் பார்த்தா அது பாத்தீங்கன்னா ஆமை. ஆமைகள் வந்து கடல்ல வாழ்றதே அரிய வகையா தான், கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆமைகளே இருக்கு. அந்த நேரம் பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு வலையில சிக்கிக்கிட்டு ரொம்ப வந்து நீந்த முடியாம, எதுவும் இற எடுக்க முடியாம ரொம்ப கஷ்டத்துல இருந்ததை பார்த்தோம். கீழே வந்து கருப்பு கலர்ல ஏதோ தெரிஞ்சதுனால அது கிட்ட போய் பார்த்தோம். ரொம்ப வலையில அதிகமா சிக்கி அது வந்து நீந்த முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. அதை நம்ம மீனவர்கள் ஆயிரங்கால் என்ற போட்ல மாப்போளத்துக்கு போயிருந்தாங்க. அவங்க பாத்தீங்கன்னா அந்த ஆமையை பிடிச்சு அதுல உள்ள வலைகளை வந்து கத்தியை வச்சு வெட்டி அந்த ஆமைகளை காப்பாத்துறது தான் இந்த வீடியோ பாக்குறீங்க. இந்த மாதிரி ஆமைகள் வந்து காப்பாத்தி விடுறதுல மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும். ஏன்னா வந்து நம்ம கடல்ல எல்லாம் வந்து ஆமைகளே குறைஞ்சிருச்சு. அதனால வந்து இந்த மாதிரி அரிய வகை உயிரினத்தை வந்து நம்ம மீனவர்கள் வந்து பார்த்தாலுமே அதை வந்து மிகப்பெரிய ஒரு அதிசயமா பார்த்து அந்த மீன்களை தட்டி விடுவாங்க. அப்படிதான் இந்த வளையல் வந்து வெட்டி விட்டு கடல்ல வந்து மிதக்கிற வலையை வந்து இதை மாதிரி ஆமைகள் வந்து நீந்து போல அது வந்து மாட்டிக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து இந்த மிதந்து அது வந்து நம்மளை காப்பாற்றணும், யாராவது காப்பாற்ற மாட்டாங்களான்னு ஒரு கஷ்டத்துல இருக்கும்.
அந்த வலையை விட்டா அந்த வலையை தான் கடைசியில் காட்டணும். அந்த வலையை தான் கடைசியில் காட்டணும்.
அந்த நேரத்துல நம்ம பார்த்தப்ப வந்து இந்த ஆமைகளை வந்து நம்ம தட்டி விடுறோம். இதை மாதிரி தட்டி விட்ட அனுபவம் ஃபிஷர்மேன் யாருக்காவது இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த ஆமை வந்து நம்மளை வந்து காப்பாற்றணும்னு நினைக்காது.
எவன் மூஞ்சியுமே தெரியலடா இங்க. ஏன்டா அப்படி அநியாயம் பண்ற?
அது சில நேரத்துல வந்து நம்மளை ஏதோ வெட்டுறாங்க, ஏதோ ஒன்று பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல அது வந்து அது உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அது வந்து கடிக்கலாம் பார்க்கும்.
அந்த வீடியோ போட்டு அப்படியே சாய இந்தாண்டா இந்தாண்டா வா, இந்தாண்ட போய்.
ஆனா வந்து நம்மளும் கொஞ்சம் நம்மளையும் சேஃப்டி பண்ணிக்கிட்டு அந்த ஆமையும் உயிர் காப்பாற்றணும், அதுக்கும் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொறுமையா தட்டி எடுக்கிறாங்க.
ஏய் இந்தாண்ட பாரு.
அது போறப்ப எப்படி அழகா போகுதுன்னு பாருங்களேன், வேற லெவல்ல இருக்கும்.
நீ சவுண்ட் வைக்காரா?
ஏ ஆமை விடுறது கடைசி தெரியும்.
சவுண்ட் இல்லாம ஏத்துக்க.
அந்த வலையை காட்டு, அந்த வலையை காட்டு,
நன்றி நன்றி சொல்றான்டா, நன்றி சொல்றான்டா.
அந்த வலையை காட்டுறா.
காலில் காயமா இருக்கு. நன்றில சொல்லிட்டு போகுது. நன்றி சொல்லிட்டு போகுது பாத்தியா இல்லையா?
ஆயிரங்காலி பாய்ஸ்
போற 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 போட்டு போட்டு போட்டு.
எடுத்தாச்சு.
கிளம்பி பாரு, போட்டோ அடிய. என்ன சொல்லலாம், என்ன பண்றீங்க?
பாருங்க மக்களே, விசைப்படகுல இருந்து அருந்த வலை கடல்ல மிதந்து வந்துட்டு இருந்துச்சு. அந்த வலையில பார்க்கும்போது ஒரு ஆமை ஒன்று மாட்டிருந்துச்சு. ஆமை உயிரோட தத்தளிச்சுட்டு இருந்துச்சு. அந்த நேரம் பார்த்து நாங்கள் படகு ஓட்டிட்டு வந்தோம். கிட்ட பிடிச்சி அந்த ஆமையை கத்தியை வச்சு வலையை வெட்டி அந்த ஆமையை உயிரை காப்பாத்து பண்ணிட்டோம். ஆமை உயிரினங்கள் ரொம்ப அழியுது. அது அழியறதுனால மீன் வளமும் குறையுது. அதனால இந்த வலையை நாங்கள் கரையை கொண்டுட்டு போகிறோம். பார்த்துக்கங்க.